வணக்கம். இன்றைய இந்த காணொளியில பழமொழி பற்றி ஒரு சில விடயங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். பழமொழிகள் இன்றைய காலகட்டத்தில் வந்து பழி மொழிகளாக பயன்படுத்தப்படுவது வழக்கமான ஒரு விடயமாக இருக்கிறது. யாரையாவது குறை சொல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னால் ஒரு பழமொழியை சொல்லி சொல்லிவிடுவது. குறிப்பாக அந்த பழமொழியினுடைய உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்றதை ஆழமாக ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயமாக இன்றைய காலகட்டத்திலே எல்லோரும் சொல்லுகின்ற காரணங்கள் நிச்சயமாக இருக்காது. அதனுடைய அர்த்தம் வேறொன்றாக இருக்கும். இந்த கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதிகமான திரைப்படங்களில் கூட நகைச்சுவையாக கவுண்டமணி செந்திலுடைய கமெடிகள் கூட இந்த பழமொழி அதிகமாக வந்திருக்கிறது. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. இல்லை கழுதைகிட்ட கொண்ட கற்பூரத்தை கொடுத்தா பார்த்தீங்க வாசனையை நுகர்ந்து பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லியெல்லாம் நகைச்சுவையை நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். உண்மையாகவே இந்த என்ன கழுதைக்கு எப்படி கற்பூர வாசனை தெரியும் அப்படின்னு பார்த்தா இல்லை, உண்மையான பழமொழி அது கழு தைக்க தெரியுமாம் கற்பூர வாசனை. இதுதான் உண்மையான அந்த பழமொழி. அதாவது கழு அப்படின்றது வந்து ஒரு விதமான பாய் தைப்பதற்கு பயன்படுத்தப்படுகின்ற ஒரு புல், கழு புல்லுன்னு சொல்லுவார்கள். ஆகவே இந்த கழு புல்லை வெட்டி காய வைத்து இந்த பாய் தைக்கின்ற பொழுது அந்த புல்லினுடைய வாசனை கற்பூர வாசனையாக இருக்கும். ஆகவே இந்த கழுவை வெட்டி அவர்கள் புல் அந்த பாய் தைக்கின்ற பொழுது அந்த கற்பூர வாசனை வரும். அதுதான் கழு தைக்க தெரியுமாம் கற்பூர வாசனை. இதுதான் எங்களுடைய மக்களுடைய பார்வையில் மருவி கழுதைக்கு தெரியுமாம் கற்பூர வாசனை அப்படின்னு சொல்லி வந்துட்டது. ஆகவே பழமொழிகளை சரியாக உச்சரிப்போம், சரியான அர்த்தங்களை தெரிந்து கொள்வோம்.